நிறைய பெண்கள் என்கிட்ட கேட்குற ஒரு டவுட், மேம் ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் இந்த பெல்லி ஃபேட்டை எப்படி குறைக்கிறது? ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து என்னென்ன நேச்சுரலான வழிமுறைகள் இருக்குது அப்படின்றத நல்லா வெயிட் கெயின் ஆயிருக்கும் இல்லைங்களா? ஸோ டியூரிங் ப்ரெக்னென்சி டைமில் நமக்கு மேக்ஸிமம் 10 to 12 kgs நமக்கு பாடி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ வெயிட் கெயின் ஆகும். அதுக்கப்புறம் லாக்டேட்டிங் பீரியட் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ பால் ஊட்டும் போதும் நமக்கு வெயிட் கெயின் ஆகிட்டே தான் இருக்கும். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி ஹெல்த்தி டயட் நம்ம சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதன் பிறகு தான் நம்ம பாடி வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இல்லை பெல்லி ஃபேட் நம்ம வயிறு வந்து குறைவதற்கான வழிமுறைகள் என்ன அப்படின்றத நம்ம ஃபைபர் வந்து நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும். ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் இது நார்மல் சைஸ்க்கு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அப்படி இருந்தாலும் டெலிவரிக்கு அப்புறமே ஒரு சில பெண்கள் சொல்கிற விஷயம், இன்னுமே நான் வந்து ப்ரெக்னென்சி டைமில் இருந்த மாதிரியே தான் வயிறு பெருசாக இருக்குது, 5 months 6 months இருக்கிற மாதிரியே எனக்கு வயிறு இருக்குங்க அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்றேன். அந்த மாதிரி மசாஜ் பண்ணிக்கிட்டே வந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஆஃப்டர் டெலிவரி ஐயோ நல்லா வெயிட் போட்டுருச்சே நீங்கள் ஃபீல் பண்ணவே வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக நேச்சுரலாக ஹெல்த்தியாக உங்களுடைய அப்டாமன் மசில்ஸ் மட்டும் இல்லாமல் உடல் எடை முழுவதுமே நேச்சுரலாக நம்ம குறைச்சிட்டு பழைய மாதிரி நம்ம நார்மல் வெயிட்டில் இருக்கலாம். வணக்கம், நான் Dr Nithya, siddha physician. நிறைய பெண்கள் என்கிட்ட கேட்குற ஒரு டவுட், மேம் ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் இந்த பெல்லி ஃபேட்டை எப்படி குறைக்கிறது? ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து என்னென்ன நேச்சுரலான வழிமுறைகள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பொதுவாக ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் நம்ம பாடியில் நிறைய சேஞ்சஸ் நடக்கும். ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் திரும்பவும் பழைய உடல்நிலை கொண்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 வருடங்கள் ஆயிடுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படி டைம் எடுத்து நம்ம எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிட்டோம், இல்லை நம்ம டயட் ஃபாலோ பண்ணிட்டோம், ஸோ அந்த பெல்லி ஃபேட்டை குறைக்கிறதோ இல்லை பாடி ஃபுல்லாகவே ஸோ நல்லா வெயிட் கெயின் ஆயிருக்கும் இல்லைங்களா? ஸோ டியூரிங் ப்ரெக்னென்சி டைமில் நமக்கு மேக்ஸிமம் 10 to 12 kgs நமக்கு பாடி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ வெயிட் கெயின் ஆகும். அதுக்கப்புறம் லாக்டேட்டிங் பீரியட் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ பால் ஊட்டும் போதும் நமக்கு வெயிட் கெயின் ஆகிட்டே தான் இருக்கும். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி ஹெல்த்தி டயட் நம்ம சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதன் பிறகு தான் நம்ம பாடி வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இல்லை பெல்லி ஃபேட் நம்ம வயிறு வந்து குறைவதற்கான வழிமுறைகள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ பிரெஸ்ட் ஃபீட் பண்ணக்கூடிய டைமில் கரெக்டாக ஒரு வருடமாவது அல்லது ஒரு 10 மாதமாவது கண்டிப்பாக பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து நல்லா பிரெஸ்ட் ஃபீட்லாம் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதோ இல்லை வயிறு பகுதியை குறைக்கிறதோ நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ நார்மல் டெலிவரின்னு வச்சுக்கோங்களேன், முன்னாடியெல்லாம் வயிறில் வந்து ஒரு பட்டையாக ஒரு கிளாத் வச்சு நல்லா கட்டி விடுவாங்க. பட் சிசேரியன் டே அப்படி பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா சூச்சர்ஸ் இருக்கும். பட் அந்த மாதிரி நம்ம பண்ண முடியாது. ஒரு 3 to 4 months நம்ம அப்படியே இருந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வாக் பண்ணுறது, வீட்டில் கொஞ்சம் வேலைகள் செய்கிறது, அந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணும்போது நமக்கு பெல்லி ஃபேட் குறைய ஆரம்பிக்கும். முக்கியமாக ப்ரெக்னென்சி அப்போ என்ன ஆகுதுன்னா, நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த லீனியா ஆல்பா அப்படின்னு சொல்லுவோம், இந்த மசில், இந்த ஃபைபர் வந்து நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும். ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் இது நார்மல் சைஸ்க்கு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அப்படி இருந்தாலும் டெலிவரிக்கு அப்புறமே ஒரு சில பெண்கள் சொல்கிற விஷயம், இன்னுமே நான் வந்து ப்ரெக்னென்சி டைமில் இருந்த மாதிரியே தான் வயிறு பெருசாக இருக்குது, 5 months 6 months இருக்கிற மாதிரியே எனக்கு வயிறு இருக்குங்க அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் நம்ம இப்போது சிசரியனாக இருந்துச்சுன்னா ஒரு 4 to 5 months எந்த ஒர்க் அவுட்ஸும் நீங்கள் பண்ணக்கூடாது. டயட் வந்து கண்டிப்பாக நம்ம பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரியான டயட் தான் நீங்கள் சாப்பிடணும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸசைஸ் பண்ணி நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறது இம்பார்ட்டண்ட். சரிங்க, இதுக்கு என்ன பண்ணலான்னா, ஒரு சிலர் ரெஸ்ட்லேயே இருங்க, நல்லா ஹெல்த்தி ஃபுட் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. 5 monthsக்கு அப்புறம் திரும்பவும் அதே லைஃப் ஸ்டைலில் ஒரு சிலர் இருந்துடுறாங்க. அந்த மாதிரி இருக்காதிங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நைட்டில் நிறைய லேடிஸ் வந்து கண் முழிச்சு தான் ஆகணும். ஸோ குழந்தைகள் வந்து நைட் ஃபுல்லாக முழிச்சிட்ருக்காங்க, இப்போலாம் நிறைய பார்க்குறோம். ஸோ கிட்ஸ் வந்து நைட்டில் தான் ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க. ஸோ அப்போ அந்த நைட்ல எல்லாம் கண் முழிச்சிருக்கேன், நான் பகலில் தூங்குறேன், இந்த மாதிரி நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் ஆகும்போதும் வெயிட் கெயின் ஆக ஆரம்பிக்குது. சரி, ஓகேங்க, ஒரு 5 to 6 monthsக்கு அப்புறம் பார்த்தோம்னா இது எல்லாமே நார்மலாக வந்துடும். அதுக்கப்புறம் கடுக்கடுன்னு நம்மளுடைய வெயிட் லாஸை பண்ணிக்கலாம். சரி, என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு நம்மளுடைய டயட், ஹெல்த்தியான டயட் சாப்பிடணும். அதே மாதிரி நம்ம எடுக்கக்கூடிய டயட் வெயிட் லாஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ வெஜிடபிள்ஸ் எதுக்கு முன்னாடி நிறைய ஃபேட் கண்டென்ட் இருக்கிறதோ, ஸோ நமக்கு வந்து அதிகமான பால் சுரப்பை தூண்டக்கூடிய உணவுகளும் நிறைய சாப்பிட்டுட்ருப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேட் கண்டென்ட்டை நம்ம குறைச்சிக்கிட்டே வரணும். அதற்கு அடுத்ததாக பார்த்தோம்னா சின்ன சின்ன எக்ஸசைஸ் வந்து பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஸோ அப்டாமன் வந்து ஸ்ட்ரெச் பண்ணுற எக்ஸசைஸ், சில யோகா பயிற்சிகள் நம்ம செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் வந்து கேட் கவ் போஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்ஜாரி ஆசனம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பிரிட்ஜ் போஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சேது பந்தாசனம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா லோயர் அப்டமன் அந்த மசில்ஸை வந்து நல்லா டைட்டன் பண்ணுறதுக்கு இந்த 2 ஆசனாஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி லெக் வந்து ட்விஸ்ட் பண்ணுறது, ஸோ இந்த ஆசனாஸ் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ அப்டமன் மசில்ஸை வந்து நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுற மாதிரி, ஸோ படுத்துட்டு நீங்கள் சைக்கிளிங் பண்ணுறது, இந்த மாதிரி நம்ம எக்ஸசைஸ் பண்ணும்போதும் ஸோ லோயர் அப்டமன் மசில்ஸ் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ பெஸ்ட்டாக அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சூரிய நமஸ்காரம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே நம்ம பண்ணும்போதும் வயிற்றில் இருக்கக்கூடிய தசைகள் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். வாக்கிங் உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு சொல்யூஷன் சொல்லலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வாக் பண்ணிக்கிட்டே இருக்கும்பொழுது மசில்ஸ், லோயர் அப்டோமன் மசில்ஸ் நமக்கு நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். சரிங்க, டயட்டில் இதெல்லாம் நான் என்னென்ன சேர்த்து சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம அவாய்ட் பண்ண வேண்டியது high calorie diet, rich carbohydrate diet, இது எல்லாமே நம்ம குறைச்சிடணும். ஸோ அதிகமாக கார்போஹைட்ரேட் சாப்பிட்றதையோ, இல்லை கேலரிஸ் அதிகமாக இருக்கிறதையோ, இல்லை ஃபேட் கண்டென்ட் நிறைஞ்சு இருக்கக்கூடிய உணவுகளை அதிகமாக சாப்பிட்றதையோ கொஞ்சம் நீங்கள் குறைச்சிக்கணும். அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கும் சரி, பெல்லி ஃபேட் குறையிறதுக்கும் நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ஸோ டெய்லி ரெகுலராக நம்ம என்ன பண்ணணும்னா லெமன், ஆரஞ்சு இல்லை சாத்துக்குடி, இதில் ஏதாவது ஒன்று டெய்லி ரெகுலராக ஒரு 200 to 300 ml ஜூஸஸாக நம்ம குடிச்சிக்கிட்டே வரணும். அதுக்கு அடுத்தது வெயிட் லாஸ்க்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நீர்ச்சத்து நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த காய்கறிகள், சுரக்காய் சாப்பிட்லாம், வெள்ளை பூசணி சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி நீர்ச்சத்து நிறைஞ்சிருக்கக்கூடிய காய்கறிகளை அடிக்கடி சாப்பிட்டுக்கிட்டே வரணும். அதுக்கப்புறம் நம்ம வயிற்றுல மசாஜ் ரொம்ப முக்கியங்க. இதுக்கு ரொம்ப சிம்பிளாக பார்த்தோம்னா கருஞ்சீரக தைலம் பயன்படுது. ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறமே 1 மந்த்லேயே இந்த மசாஜ் நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மாஷ தைலம் அப்படின்னு சொல்லக்கூடிய உளுந்து தைலம், கருஞ்சீரக தைலம், கருஞ்சீரக தைலத்தில் கொஞ்சம் கோகோனட் ஆயில் மிக்ஸ் பண்ணி கூட நம்ம மசாஜ் பண்ணிக்கிட்டே வந்து கொஞ்சமாக நம்ம வந்து வெந்நீர் ஓட்டுறோம். லேசான மிதமான சூட்டில் வெந்நீர் ஓற்றம் கொடுத்துக்கிட்டே வரும்போது அடிவயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ரொம்ப சிம்பிளாக பார்த்தோம்னா இந்த கொள்ளு இருக்கு இல்லைங்களா, கொள்ளு பொடி, கொள்ளு பொடியோட கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்கணும், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். இதை வெந்நீர் விட்டு கலந்து அடிவயிற்றுல நம்ம மசாஜ் பண்ணிக்கிட்டே வரணும். தண்ணீர் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடிவயிற்று பகுதியிலையோ இல்லை சுற்றி இடுப்பை சுற்றியோ நம்ம வந்து மசாஜ் மாதிரி பண்ணிக்கிட்டே வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் வெந்நீரில் குளிச்சிடணும். ஸோ இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா திரிஃப்லா சூர்ணம். திரிஃப்லா சூர்ணத்துலேயும் மஞ்சள் கலந்து வெந்நீரில் நல்லா மிக்ஸ் பண்ணி வயிற்று பகுதியில் நம்ம மசாஜ் பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி மசாஜ் பண்ணிக்கிட்டே வந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஆஃப்டர் டெலிவரி ஐயோ நல்லா வெயிட் போட்டுருச்சே நீங்கள் ஃபீல் பண்ணவே வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக நேச்சுரலாக ஹெல்த்தியாக உங்களுடைய அப்டாமன் மசில்ஸ் மட்டும் இல்லாமல் உடல் எடை முழுவதுமே நேச்சுரலாக நம்ம குறைச்சிட்டு பழைய மாதிரி நம்ம நார்மல் வெயிட்டில் இருக்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள மருத்துவ தகவல்களுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.